என்றாவது ஒரு நாள் என் இனம் வெற்றி கோட்டை தொடும், எழும், மீளும், வாழும். எந்த பிரச்சனைக்கு இந்த மகன் நிக்கல, என் தம்பி தங்கச்சி நிக்கல. இந்த நாட்டுல எந்த பிரச்சனாலும் முதல் நான் தான். என்ன சொல்ல வரேன், எல்லாவற்றுக்கும் உங்களோடு நான் நின்றிருக்கிறேன். இந்த தேர்தலில் இந்த மகனோடு நீங்கள் எல்லாரும் நின்றுங்கள், அவ்வளவுதான் சொல்றேன். இதற்கு இது என் மண், என் மக்கள். மீனவர் பிரச்சனை, அது மாணவர் பிரச்சனை, அது விவசாயி பிரச்சனை, அது தானி ஓட்டுற பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, ஆசிரியர் பிரச்சனை, மருத்துவர் பிரச்சனை, செவிலியர் பிரச்சனை இல்லை. இது என் இனத்தின் பிரச்சனை என்று பார்க்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். சோர்ந்து விடாது, விட்டுறாத. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. விழித்துக்கொள், அழித்து விடுவார்கள் உன்னை. இந்திய கட்சிகளை வீழ்த்தித்தான் திராவிட கட்சிகள் வந்தது. திருப்பி அந்த இந்திய கட்சிகளை திராவிட கட்சிகள் தோளிலே சுமந்தது பதவிக்காக. திமுக போய் எதையும் பேசல, அதிமுக போய் பேசல. இவ என்ன முப்பத்தொன்பது உறுப்பினர் கொண்டு போய் என்ன பேச்சு திமுக சொல்லு? ஒரு இடத்துல தமிழ் தமிழ் தமிழ், வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கத்தியவர் பிறந்த ஊர்ல எங்க இருக்கு தமிழ் பாரு. ஒரு தடவை படிச்சு காட்டு, படிச்சு காட்டு, படி, ஒரு தடவை படியேன், படி, அது என்னன்னு படி. என்ன படி? அஜித் மென்ஸ் வேர். இங்க பாரு, medicals, medicals, J K medicals. அப்ப எப்படி மெடிக்கல்ஸ்ல என்ன எழுத்துல எழுதியிருக்கு? தமிழ் எழுத்துல. உச்சரிப்பு என்ன? ஆங்கிலம். இது இந்த அஜித் மென் வேற எழுத்துல என்ன? தமிழ். ஆனா உச்சரிப்பு ஆங்கிலம். அவன் இங்கிலீஷ்காரன், நீ தங்கிலீஷ்காரன். That's all. தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா? இத்தனை மாநில மொழிகள், மொழிகளின் ஆதி மொழி தமிழ், அதை அழிய விட்டு விட்டாய். சின்ன சின்ன நாடுகளில் பல மொழிகள் ஆட்சி மொழியாக இருக்கிறது. சிங்கப்பூருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? என் வரி அவனுக்கு இருக்குதா? என் வாக்கு அவனுக்கு இருக்குதா? அந்த நிலத்தின் விடுதலைக்கு நான் போராடினேனா? இல்லை. ஆனால் அவன் என் தாய்மொழியை ஆட்சி மொழியாக வைத்திருக்கிறான். சிங்கப்பூரில் இருந்து நான் தமிழ்நாட்டுக்கு பறந்து வந்தால் தமிழிலே விளம்ப அறிவிப்பு செய்கிறான். அரபு நாட்டிலிருந்து நான் வந்தால் தமிழிலே அறிவிப்பு இருக்கு, எனக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு தமிழ்நாட்டின் தலைநகரிலிருந்து நான் பறந்து போனால் இந்தி, இங்கிலீஷ், பெங்காலி, குங்காலின்னு போயிட்டு நீ வந்து உட்கார்ந்தவன ஒரு வண்டி பறக்காது. தமிழ் அறிவிப்பு செய். தமிழன் வரியை எடுத்து கொண்டு போறாய். ரெண்டு வரி கடிதம் தமிழ்ல எழுதி ரெண்டு வரி எழுதி அனுப்ப முடியாதா? இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருந்தால் இந்தியா அழிஞ்சு விடுமா? உன் இனத்தை நீ அழிய விட்டு விட்டாய், தொலைத்து விட்டாய். கேட்கும் திறனற்ற முல்லை கொடிக்கு தேரை நிறுத்தி போனான். அவன் சிறந்த கொடையாளியாகிவிட்டான். அங்கே என்ன தெரிகிறது? தமிழன் மனிதநேயவாதி அல்ல, உயிர்மை நேயன். நான் ஆளும்போது என்ன நடக்கும்? என் மொழி மீளும், என் இனம் எழும், என் நிலத்தில் வளம் இருக்கும், நீர் இருக்கும், மலை இருக்கும், காடு இருக்கும்.
உலகம் தழுவி நேசித்து நின்ற மக்கள் எங்களை வந்து பிரிவினைவாதி, செப்பரேட்டிஸ்ட், பாசிஸ்ட், இனவெறியர், சரங்கு சொரியர் எல்லாம் சொல்லிட்டு கூடாது. தமிழர் நிலத்தை தமிழரை ஆள வேண்டும் என்பது மாநில உரிமையிலே முதன்மையான உரிமை. எல்லா மொழிவழி தேசிய இனங்கள், ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனங்களுக்கும் நிலங்கள் பிரித்தாய்விட்டது. இது என் நிலம், இது என் நாடு, என் மண். இங்கே வாழுகிற உரிமை எவருக்கும், ஆளுகிற உரிமை தமிழ் மகனுக்குத்தான், தமிழ் மகளுக்குத்தான். அந்த உணர்வை நீ பார்க்கணும். அன்னைக்கு சொன்னது அன்னைக்கு, என் இனத்தை தொட்டால் எந்த கொம்பனா இருந்தாலும் தூக்குவோம். பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முதன்மைத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏ கிரேட் ஆசிரியர் எங்க போஸ்டிங் போடுறீங்க? சிட்டியில. தூக்குடா, அங்க போடுறா, சிற்றூர்ல போடுறா. நீங்க எல்லாம் ஒவ்வொரு ஆசிரியர் பள்ளியில படிச்சிருப்பீங்க. ஒரு ஒரு பாடத்தை ஒவ்வொருத்தர் ஓர் ஆசிரியர் பள்ளியில படிச்சு வந்தவங்க நாங்க. எல்லா பாடத்தையும் ஒரு ஆசிரியர் தான் நடத்துவாரு. எனக்கு இங்கிலீஷ் எடுத்து விடுறது எப்படி தெரியுமில? ஏ ஏ வர தி வர இடத்துல தீ போடணும் சீமான், ஆன் வர இடத்துல ஆன் போடணும். ஐயா எந்தெந்த இடத்துல தீ வரும், ஏன் எந்தெந்த இடத்துல ஆன் வரும்? உட்காருப்பா. ஏன் அவருக்கே தெரியல. தேர்ட் கிரேட் ஆசிரியரை தான் கிராமத்தில் போடுவான். உண்மையிலேயே உண்மையிலேயே குறை சொல்லலை, தெரியல தெரியல. ஏன்னா அப்படித்தான் நீங்க உங்களுக்கு கழிவறை இருக்கும், கரும்பலகை இருக்கும். எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. சோத்திலே சும்மா நாங்கள் பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு கிடப்போம். மேற்கூரை இருக்காது. அப்போ அதில் என்ன பண்ணணும்? மாற்றணும். வரும்போது என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன், பசுஞ்சோலை பள்ளி, அங்கேயே விளையாட்டு திடல், அருகிலேயே பெரிய பண்ணை. என்ன பண்ண? ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எல்லாம் இருக்கும். என் பிள்ளைக்கு நானே நாட்டுக்கோழி வளர்ப்பேன் பார்த்துக்க, பண்ணை பண்ணையா வளர்ப்பேன். அப்ப படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. காலையில் உணவு, காலையில் உப்புமா பண்ணா உப்புமா போடுறாலும் அந்த உப்புமா எல்லாம் கிடையாது. பொருளாதாரம் எங்க இருக்கு? வேளாண்மை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற பசுமை தற்சார்பு பொருளாதாரம். மாடு நானே வளர்ப்பேன், என் பிள்ளைகளுக்கு போதும் மற்றதை விற்பேன். நானே பால்கோவா தயாரிப்பேன், வெண்ணெய் தயாரிப்பேன், நெய் தயாரிப்பேன், தயிர். என்ன பண்ணுவேன்? ஒரு ஃபேக்ட்ரி ரெண்டாயிரம் ஏக்கரில் மாடு கற்பனை பண்ணி பாடுறேன் மேயுது. மாட்டுக்கு தீவனம் அங்கே வளர்ப்பேன். நூறு ஏக்கரில் நூறு ஏக்கரில் பத்து ஏக்கர் குளம், நூறு ஏக்கருக்கு பத்து ஏக்கர் குளம் வெட்டி மாடு குடிச்சின்னு மேய்ஞ்சி திரிவான். நீ பாரு, பார்க்குற திசையெல்லாம் வேளாண்மை. கூட்டு பண்ண உள்ள வந்தீங்கன்னா மீன் கிடைக்கும், வாத்துக்கறி இந்த வாத்து வளர்க்குறேன், வேற என்ன வேணும்? பன்னி இந்த பன்னிக்கறி இருக்குது, வேற என்ன வேணும்? வேற என்ன? நாட்டுக்கோழி இருந்தா நாட்டுக்கோழி இருக்குது, வேற என்ன வரும்? எல்லாம் இருக்கு, எல்லாம் வளர்ப்பேன். கீரை, கீரையில் எல்லா கீரை வகை, கத்தரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணி எல்லாம் வளர்ப்பேன். கூட்டு பண்ணை முறை செய்ய சொன்னது என்னுடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள். ஈழத்தில் செய்து காட்டியவன் என்னுயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். பால் பால் அந்த மாடு சாணம் போடு, சாணத்தை எடுப்பேன். ஆடு பண்ண வச்சிருப்பேன், புழுக்க போடும் எடுப்பேன். தின்னுட்டு இலைகளை கழிவு போடு எடுப்பேன். நூறு ஏக்கரில் அங்கே பக்கத்தில் ஒரு குப்பை மே குப்பை கிடங்கு வெட்டி வச்சிருப்பேன், கொட்டிடுவேன். அப்படியே மக்க வைப்பேன். அதுக்குள்ளேருந்து மீத்தேன் எடுப்பேன், ஈத்தேன் எடுப்பேன், பயோகேஸ் எடுப்பேன். இந்த ஓஎன்ஜிஸ்க்கெல்லாம் ஓங்கி உதச்சி வாடுறாங்க.
இது தீர்ந்து விடுகிற வளம். நிலக்கரி தீரும், தீர்ந்து விடும். ஆனால் காற்றாலை தீருமா? தீராது. கடல் அலை தீருமா? தீராத வளம். சூரிய ஒளியில் மின்பூங்கா தீராத வளம். இவன் உண்மையிலே எதுக்கு விளை நிலத்தை பறிக்கிறான்? சூரிய ஒளியில் மின்தகடு போட. எவ்வளவு பெரிய பாலைவனம் இருக்கு, டெசர்ட் போடுற. மாற்று இருக்கு, மாற்று இருக்கு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுத்து, மாற்று. அந்த இடத்துல போடுறா சூரிய ஒளியில் மின்தகடு, சூரிய ஒளி மின்பாங்க, காற்றாலை போடுறா. காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடல் அலையில் மின்சாரம். ஜப்பான், ஆஸ்திரேலியா, அரபு நாடுகள்ல கடல் அலையில தயாரிக்க முடியாதா? எதுக்கு நீ அணு உலையை கட்டிட்டு அழுகிற? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முன்னூத்தி அறுபது நாள் மேகமூட்டமே இல்லாத வெயில் கிடைக்குங்கிறான். போடுங்க, போட. தகட தகட கழுவ தண்ணி தானே. எங்க தண்ணீர் இருக்கோ அங்கிருந்து பெரிய ராட்சச குழாயில கொண்டாந்து ஊத்தி கழுவு. இல்லைன்னா காற்றை வச்சு அடிச்சு அப்படியே தொடச்சி விடு தூசிய செய்ய முடியாதா? அனல் மின்சாரம், உலர் சாம்பலை கொட்டி அனல் முழுக்க சாம்பலை சுவாச்சிட்டு இருப்பான். சாப்பாடு பூரா சாம்பல். கருப்பு காரில் போயிட்டு திரும்பும்போது வெள்ளை காரா வருவேன். உண்மையிலேயே வா எண்ணூருக்கு என்னோட வா, எந்த பிரச்சனாலும் முதல் நான் தான். ஒரே ஒரு கோட்பாடு தான், இந்தியமும் திராவிடமும் வெவ்வேறு அல்ல, ரெண்டும் ஒன்று. அதற்கு மாற்று பாரதிய ஜனதாவுக்கு மாற்று காங்கிரஸ், காங்கிரசுக்கு மாற்று பாரதிய ஜனதா, அது பெருத்தைய மாற்று. திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுக மாற்று திமுக. கருதாத மொத்த கோட்பாட்டுக்கு மாற்று நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. இது தேசியம், தமிழ் தேசியம். இந்த அரசியல் தான் நிலமெங்கும் இருந்திருக்க வேண்டும். திராவிடம் என்றால் என்னன்னு சொல்லிட்டல்ல, அது திருடர்கள் முன்னேற்ற கழகம். அண்ணா திமுக அது அனைத்து இந்த கொஞ்சம் இன்னும் பெரிய திருடர்கள் கூடிய கழகம். தமிழ்நாட்டுக்கு தானே ராஜா தமிழ்நாடுன்னு பேர் வச்ச. நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். படிக்க வச்சவன் என் தாத்தா காமராஜ். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த tamilnadu. அப்படி பெரும்பாவல நீங்க பாட்டன் பாரதி பாடின பிறகு வச்சியலா, இல்லை நீங்க வச்ச பிறகு பாடினானா? எல்லாத்துக்கும் ஐயா கருணாநிதி பேரு. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு இடத்துக்கு தான் பொருத்தமா இருக்கு, டாஸ்மாக்கு. அதுல வைக்கணும். வந்தவனை வச்சு விட்டுருவோம், வந்தவனை வச்சு விட்டுருவோம், வந்தவனை தான் மூடிடுவோமே. அப்ப அண்ணே அண்ணே என்னென்ன பண்றது குடிக்கிறதுக்குன்னு? குடிக்கிறதுக்கு இருடா. ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் உலகம் பூரா எல்லா நாட்டிலையும் ஒரு மது இருக்கு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தேசிய குடிபானம் இருக்குடா, மதுபானம். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு தேசிய மதுபானம் இருக்குடா. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாடுறா. குடுறா குடா குடா, மகிழ்ச்சியா குடுறா.
நம்ம மாட்டுக்கறியை வெட்டி அடிச்சு கறியை வதக்கிக்கிட்டு கல் விருந்துன்னு வச்சு அடிப்போம்டா, திருவிழா கொண்டாடும்டா, ஒண்ணுமில்ல, போடா போடா. மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார்கள். அந்த புரட்சியை இந்த பூமியில் விதையுங்கள். கனவுகளுக்கு பதிலாக அறிவியலையும், கண்ணீருக்கு பதிலாக புரட்சியும் புரட்சியையும் பூமியில் விதைத்த மாமேதை மார்க்ஸ் அவர்களை மனதில் வைத்துக் கொண்டு புரட்சிகர அரசியலை கட்டி எழுப்புங்கள். இந்த நாட்டில் ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சமில்லாத ஒரு தேசம், சாதிய இழிவு, தீண்டாமை, கொடுமையிலற்ற தேசம் உருவாக்குவோம். நம்மால் முடியும். புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்று முழக்கத்தை முன்வைக்க காரணம் அதுதான். எங்க நம்மிலிருந்து அந்த மாற்றத்தை தொடங்குவோம், மாறுவோம், மாற்றுவோம் என் உடன் பிறந்தார்களே. நாட்டை பாதுகாக்கணும்னா இராணுவத்தில் சேரணுங்கிற அவசியம் இல்லை. பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு போடாமல் இருந்தாலே பாதுகாப்பு, நாட்டுக்கு சேவை செஞ்ச மாதிரி தான், பாதுகாத்த மாதிரி தான். சூரிய கிரகணத்தன்னைக்கு சூரியனை பார்த்தோம்னா கண்ணு தானே கெட்டு போகும். ஆனால் ஏப்ரல் பத்தொன்பது சூரியனுக்கு ஓட்ட போட்டோம்னா நாடே கெட்டு போயிருமே. இருபத்தி ரெண்டு மொழி இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருந்தால் இது தமிழன் வரியை எடுத்துக் கொண்டு போறாய். படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. தற்சார்பு பொருளாதாரம் தான் நிரந்தர பசியை போக்கும், வறுமை ஏழ்மையை போக்கும். மாட்டை வந்து மாட்டு சாணத்தை எடுத்து ட்ரக்கில் வண்டியில போடுறதுக்கு எஜுகேஷன் எதுக்கு தேவையில்லை, தேவையில்லை. மாட்டு எத்தனை லிட்டர் பால் கறந்துருக்குன்னு என்றதுக்கு படிப்பு தேவைப்படுது. படித்தவனுக்கு அங்கே வேலை, படிக்காதவனுக்கு அங்கே வேலை. உனக்கு புரியுதா? இது இந்த தேர்தலுக்கும் தமிழ்நாட்டு தேர்தலுக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் இப்ப ஏன் இதை பேசிட்டு இருக்கான்? இதை பேசி பேசி மண்டைக்குள்ள போனாதான் நீ ஓட்ட போடுவ. நான் ஜெயிச்சா தானே கொண்டு வர முடியும். இந்திய நாடாளுமன்றத்தில் போய் என்ன பேசுவ? இவங்களை மாதிரி ஓட்டு கேட்கிற ஆள் நினைச்சா நீ? நான் வந்தா குடும்பத்துக்கு ஆயிரம் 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 கொடுக்குறேன், நான் வந்தா நான் வந்தா உங்களுக்கெல்லாம் இதுதான் நான் தரமாட்டேப்பா, தரமாட்டேன். இலவசம்ங்கிற வார்த்தை இல்லாத ஒழிப்பேன். தன்மானமிக்க தமிழினத்தை அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்த வைக்க மாட்டேன். என்ன செய்வாய்? நானே வேளாண்மை செய்வேன். ஆடு மாடு வளர்ப்பதை அரசு பணியாக மாற்றுவேன். அவன் சிரிப்பான், ஏ சிரிப்பான். ஐயா என்ன ஆடு மாடு மேய்க்க சொல்ற? டேய் இங்க வாடா, உங்க ஆட்சியில வீட்டுக்கு வீடு நாட்டுக்கோழி கொடுத்தீங்களடா, ஆடு கொடுத்தீங்களடா, மாடு கொடுத்தீங்களா? எது கொடுத்தா? வீட்டில் வளர்க்க. வீட்டில் வளர்த்தா வறுமை போகும்னா. வீட்டில் வளர்க்க கொடுத்தா முட்டாள், நான் நாட்டில் வளர்ப்பேன்னு சொல்றேன் முட்டாள். That's all முட்டாள். அதுக்கு சிரிப்பு. Me too. Ah me too me too. இப்ப தாப்பா காதுல ஏதோ, ஏன்னா ரொம்ப நாளா ஒன் சைடு லவ்வா இருந்துருச்சு. நானே காதுல இப்ப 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 எல்லாரும் என்னை நேசிக்கிறாங்க. I am very happy. இதற்கு இது என் மண், என் மக்கள். மீனவர் பிரச்சனை, அது மாணவர் பிரச்சனை, அது விவசாயி பிரச்சனை, அது தானி ஓட்டுற பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, ஆசிரியர் பிரச்சனை, மருத்துவர் பிரச்சனை, செவிலியர் பிரச்சனை இல்லை. இது என் இனத்தின் பிரச்சனை என்று பார்க்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். காவிரிக்கு போராடினேன், மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எல்லாவற்றுக்கும் இந்த மக்களோட மக்களாக நின்று போராடிய கூட்டம் இந்த கூட்டம். இப்ப என்ன சொல்ல வரேன், எல்லாவற்றுக்கும் உங்களோடு நான் நின்றிருக்கிறேன். இந்த தேர்தலில் இந்த மகனோடு நீங்கள் எல்லாரும் நின்றுங்கள், அவ்வளவுதான் சொல்றேன். இந்த நிலம் இழந்துவிட்ட உரிமையை என் பிள்ளைகள் பேசுவார்கள், இருக்கிற உரிமையை பாதுகாக்க சண்டை போடுவார்கள். மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். மதிப்பு மிக்க நம் வாக்கை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுவோம் தேச துறகி என்கிறார் நம் உயிர் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர். தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பானா என்று பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை நமக்கு அறிவுறுத்துகிறார். தங்கத்தை தவிட்டிற்கு வாங்க வருவார்கள். என் உயிர் சொந்தங்களே, இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட தமிழ் பெருங்குடி மக்களே, மதிப்புமிக்க வாக்கை விற்காதீர்கள். அது வலிமை மிக்க ஆயுதம். அநீதிக்கு எதிராக தூக்குங்கள், அநீதிக்கு எதிராக தூக்குங்கள். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி ஊழல் லஞ்சத்திற்கு எதிரானது, தமிழ் தேசிய மக்களின் தன்மானத்துக்கானது, அதன் விடுதலைக்கானது, உரிமைக்கானது என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே மைக்கு சின்னத்திலே உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். இந்த நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியிலே என் உயிர் தங்கை அன்பு மகள் கார்த்திகா பொறியாளர் அவர்களை நிறுத்தி இருக்கிறேன். ஆக பெரும் ஆற்றலாளர். தர்க்க அறிவில் அவனோடு வாயை கொடுத்து எவனும் தப்பிக்க முடியாது. இந்திய பாராளுமன்றத்திற்குள் சென்றால் எல்லாரையும் கொன்றார், தெருக்கி ஓட விடுவான், ஓட விடுவான். ஒரு மகுவா மைத்ராவைத்தான் இந்திய நாடாளுமன்றம் பார்த்திருக்கிறது. இருபது மகுவா மைத்ராக்களை அனுப்புகிறேன், உள்ளே அனுப்புகிறேன். என் உயிர் சொந்தங்களே, என் அன்பு தங்கை கார்த்திகா, என் அருமை தம்பி ஹுமாயூன் கபீர் இவர்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் சென்று உறுதிமொழி எடுக்கிற போது எங்களுக்கு உயிர்ப்பால் ஊட்டிய தாயின் மீதும் அறிவிப்பால் ஊட்டிய தாய் தமிழின் மீதும் எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் நேசிக்கிற எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும் உறுதியிட்டு நாங்கள் இந்த பொறுப்பை ஏற்கிறோம் என்று உறுதிமொழி எடுக்க வையுங்கள்.
இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வரலாற்று பெருங்கடமை. இந்திய பெருநாடு மட்டுமல்ல, உலகம் திரும்பி பார்க்கும். எந்த பாராளுமன்றத்தின் நெல்சன் மண்டேலா பயங்கரவாதி என்று பழி சுமத்தி அவனை சிறையில் பூட்டினீர்களோ, அதே பாராளுமன்ற வாசலிலே நெல்சன் மண்டேலாவுக்கு சிலை சிலை வைத்தீர்கள். வரலாற்றில் பெரும் மாற்றம். அப்படி எவரை பயங்கரவாதி தீவிரவாதி என்று பழி சுமத்தி தடை விதித்தீர்களோ அவர் பெயரிலேயே பாராளுமன்றத்திற்குள் பதவி பிரமாணம் எடுப்பார்கள் என் பிள்ளைகள். மான தமிழ் மக்களே, அதற்கான வாய்ப்பை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தாருங்கள். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தாருங்கள். தயவு செய்து தயவு செய்து எங்களை பாருங்கள். வாடிய முகத்தோடு எதிர்பார்ப்போடு என் மக்கள் எங்களை ஏமாற்ற மாட்டார்கள் என்று நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளை வெல்ல வையுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, என் தங்கை கார்த்திகா வெல்க, ஹுமாயூன் கபீர் வெல்க. நன்றி, வணக்கம்.